சந்திரனுக்கு கால் வந்து குட்டை, அவன் மெல்லமாக தான் முந்தி முந்தி போவான். அதனால மற்ற கிரகங்களை காட்டில 7.5 வருஷம் சனி ஒருத்தனுடைய ஜாதகத்துல இருப்பான். அது மாதிரி 3 சுத்து வருவான். அதனால அவன் உந்தி உந்தி போவான். அருணகிரிநாதர் இருக்காரே, அவருக்கு கையிலேயே 6 விரல் இருக்கும், காலிலேயே 6 விரல் இருக்கும். அவர் வந்து முருகனுடைய 6 முகத்துக்கு நேர்பட அடியாராக பிறந்தார். பிறக்கும் போதே கையில் 6 விரல். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு கால் குட்டையாக இருக்கும், ஒரு கால் நெட்டையாக இருக்கும் அருணகிரியார். அதனால மற்றவர்களை போல ஓட முடியாது அவரால். அவர் வந்து விந்தி விந்தி தான் நடப்பார். விந்தி விந்தி நடக்கிறது எதுக்கு அழகுன்னா, மயில் அப்படிதான் நடக்கும். முருகனுடைய பச்சை மயில் ஒரு காலை மடக்கி மடக்கி தான் நடக்கும், ஒரு காலை பின்னாடி தள்ளி தள்ளி விந்தி விந்தி நடக்கும். அதனாலதான் அவர் பாடினார், நாதவிந்து கலாதி நமோ நம, வேதமந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகுகோடின்னு பாடினார். இப்ப விந்தி விந்தி நடக்கிறதுனால மயிலினுடைய அம்சமாக அருணகிரிநாதர் திகழ்ந்தார் அப்படின்னு அவருடைய சரித்திரம் பேசுறது. அப்ப அகன்ற கால் இருந்தா அந்த விலங்கை கொல்லக்கூடாது. யானை கன்று போட்டிருந்தா கன்றையும் கொல்லக்கூடாது, யானையும் கொல்லக்கூடாது. அப்பதான் புள்ள பெற்றிருக்குன்னா அந்த கர்ப்பவதியா இருக்கிற அந்த தாயை கொன்னுட்டா குழந்தைக்கு யார் பால் கொடுப்பா? அதுவும் விலங்குகள் அதனுடைய தாய் தான் பால் கொடுக்கும். பசு ஒண்ணுதான் எல்லா உயிருக்கும் பால் கொடுக்கும். யானையுடைய கன்றுக்கு யானை தான் பால் கொடுக்கும். அப்ப அந்த கன்று போட்டிருக்க நேரத்தில் யானையை கொன்னுட்டா அந்த குழந்தை பால் எப்படி குடிக்கும்? பால் குடிக்கிற வயசுல மற்றதை போல தென்னை மட்டையை தின்ன முடியுமா? அதுக்கு பல் முளைக்க வேண்டாமா? இந்த தர்மங்கள்லாம் ஒரு வேடர்கள் கடைபிடித்தார்கள். கன்று ஈன்ற பொழுது இந்த யானையும் கொல்லக்கூடாது, கன்றையும் கொல்லக்கூடாது. அதுபோல கர்ப்பமாய் இருக்கிற எந்த விலங்குகளையும் கொல்லக்கூடாது. வயிற்றுல குழந்தையோடு இருக்குன்னா அது எந்த விலங்கா இருந்தாலும் கொல்லக்கூடாது. ஏன்னா அது வயிற்றுக்குள்ள இன்னொரு ஜீவன் இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு ஜீவகாருண்யம் வள்ளலார் இதைத்தானே நம்ம காட்டி கொடுத்தார். உயிர்க்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும். இதெல்லாம் அடியேன் சொல்லலே, சேக்கிழார் பாடியிருக்கார். துடிய யானை மடி செவியென துருகய முனிவர் தொடரார், வெடிபட விரி சிறு குருளைகள் மிசைப்படு கொலை விரவார், துடி தளர் ஒரு கருவுடை என அணை ஒரு இணை அணையார், கொடியனை எதிர் கடுவியும் உரு கொலை புரி சிலை மறவார். இப்படியெல்லாம் லட்சணங்கள்லாம் சொல்றார். கர்ப்பவதியா இருக்கிற விலங்குகளை கொல்லாதே, காது மடிச்சிருக்கிற விலங்குகளை கொல்லாதே, கால் அகன்றிருக்கிற விலங்குகளை கொல்லாதே, கன்று ஈன்றிருக்கிற விலங்குகளை கொல்லாதே.
இப்படியெல்லாம் சொல்லியிருக்காள். அப்போ ஒரு பெரிய காட்டு பன்னி, அந்த பன்னி உருமல் சத்தத்தோட உருமிண்டு இவர்களை எதிர்த்துண்டு ஊங்காரத்தை கொட்டின்னு ஓடுறது. பார்த்த உடனே ஆஹா, நமக்காகவே இந்த காட்டு பன்றி வந்திருக்கு, இந்த பன்றியை நம்ம வேட்டையாடணும்னா அப்படின்னு உடனே பக்கத்தில் இருந்த ரெண்டு பேர் சொன்னா, ஆமா ஆமா வேட்டையாடணும். இந்த ஆமாஞ்சாமி போகிறதுக்குன்னு சில பேர் இருப்பான் கூட. இப்போ ரெண்டு பேரும் போகிறதா சொல்கிறான், ஆமா ஆமா வேட்டையாடணும்னா. ஒரு ராஜா என்ன பண்ணா, தனக்கு வேண்டியதை சொல்கிற மந்திரிகள்லாம் பணமுடிப்பு கொடுப்பான் அப்பவே டக்கு டக்குன்னு. ஒரு ராஜா புடலங்காய் கூட்டு அன்றைக்கி நல்லா இருந்தது, நல்லா கையை புறங்கையோடு நக்கி நக்கி சாப்பிட்டான். சாப்பிட்டு மந்திரிகிட்ட கேட்டால், மந்திரியாரே உலகத்திலேயே புடலங்காய் பால் கூட்டுனா அதுதான் A1 number 1, நீங்கள் என்ன சொல்கிறேன்னு கேட்டான். ஆகா, அது போல கூட்டு நான் சாப்பிட்டதே கிடையாது, தான் நம்பர் 1 தான். ஆனால் அன்றைக்கி ராத்திரிலாம் அவனுக்கு வயிற்றால போச்சு. உடனே மறுநாள் காலையில் கூப்பிட்டு, உலகத்திலேயே ஒஸ்ட்டு கறிகாயினா அது புடலங்காய் தான் மந்திரி, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், பிற்பாடு அது வேலை காட்டுறதுன்னா. அண்ணா தப்பா எடுத்துக்காதீங்கன்னு அப்போவே சொல்லணும்னு நினச்சேன், புடலங்காய் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, அது ஒஸ்ட்டு காய்கறி தான். உடனே ராஜா கேட்டா, நீ மந்திரியா எந்திரி, நான் நன்னா இருக்கணும்னா நீ நன்னா இருக்குன்ற, நான் நல்லது இல்லைன்னா நீ நல்லது இல்லைன்ற, அப்போ நீ எல்லாம் ஒரு மதி மந்திரியான்னு கேட்டான். இப்படி கட்சி மாறியேனா. அப்போது அந்த மந்திரி சொன்னா, ராஜா புடலங்காய் நன்னா இருக்குன்னு சொன்னாலோ நல்லா இல்லைன்னு சொன்னாலோ அது எனக்கு ஏதாவது பண முடிப்பு தரப்போதா? புடலங்காய் தருமா? ஆனால் உங்களுக்கு ஒத்தா போல சொன்னால் நீங்கள் எனக்கு பண முடிப்பு தருவீங்க. புடலங்காய் நல்லா இருக்கு ராஜா சொன்னால் ஆமாம் நல்லா இருக்குன்னா எனக்கு பணம் தருவீங்க. நல்லா இல்லை ராஜா சொன்னால் ஆமாம் நல்லா இல்லை பண முடிப்பு தருவீங்க. இதுதான் எனக்கு முக்கியமே தவிர பொல்லங்காவோட விருப்பமா எனக்கு முக்கியம். அப்போ இந்த ஆமாஞ்சாமி போடுறவன்லாம் பணத்துக்கு போடுறவன். இந்த ரெண்டு பேர் கூட வந்தா ஆமா ஆமா முல்லை பன்றி வேட்டையாடலாமா அப்படின்னா, ஓடி களைத்த ஒரு பன்றி மலை குன்றுக்குள்ள போய் ஒளிந்தது. உடனே விடாம வாழை எடுத்துட்டு துரத்தினான். பின்னாடியே இந்த நாணனும் காடனும் ஓடினான். பொன்முகலி ஆறு வந்தது, அதை ஆட்டை தாண்டி ஓடினான். பன்றியை குத்தி தூக்கி தோளில் போட்டுன்னு வந்துட்டான் திண்ணன் என்கிற அந்த குழந்தை, 16 வயசு குழந்தை வேடன். உடனே வந்த உடனே சப்பு கொட்டுறான். யாருன்னா காடன்றவன். ரெண்டு பேர் கூட வந்தான் இல்லையா ஃப்ரெண்ட்ஸு, அதில் காடன்றவன் சப்பு கொட்டுறான். ஆஹா, ரொம்ப இவ்வளவு கிலோ கறி ஒரு நாளில் கிடைச்சதே இல்லை, பார்த்ததே இல்லை, அதுவும் நல்லா கொழு கொழு கொழுத்து இருக்கு.
இளம் பன்றியாக இருக்கு. இதை இப்பவே சுள்ளிகளை நான் பொறுக்கிட்டு வரேன், மிளகு பக்கத்திலே தோட்டத்தில் இருக்கு, அதை எடுத்து அரைச்சிட்டு வரேன், மஞ்சள் கொத்து கொத்தா இருக்கு, அதையும் அரைச்சிட்டு வரேன், மிளகா பறிச்சுட்டு வரேன், எல்லாத்தையும் வச்சு காரசாரமாக இப்பவே தீயில வாட்டி காரம் போட்டு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்குமா. இவன் திங்கத்துக்குனே வந்திருக்கான் கூட இல்லையா? அவன் சொல்றான், காடன் வந்து அதுக்கு சமையல் குறிப்பெல்லாம் சொல்றான், இப்படிலாம் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குமா. இப்போ கூட இன்னொருத்த ஒருத்தன் வந்திருக்கான், நாணன்னு பேர். அவன் சொல்றான், ஔவையார்னு ஒரு பெண் புலவர் பாடினா, சங்கப்புலவர், கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு கீழ வேட்டினா கூட, கீழல் புடவைனா கூட அதை அப்படியே கட்டிட்டு கூடாது, நினைச்சா கிழிஞ்சிரும் கிழிஞ்சிரும்னு. கந்தையானாலும் கசக்கி கட்டு, அந்த கந்தலா இருந்தா கூட அதையும் தண்ணியில கசக்கிட்டு கட்டணும், இல்லைன்னா வெட்சோர் வந்துடும், உடம்புல புழுக்கள் வந்துடும். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழே ஆனாலும் குளித்து குடி. நாம் சாப்பிட்றது வெறும் கூழ் தானா கூட குளிக்காமல் சாப்பிடக்கூடாது. அந்த கூழ் நமக்கு ஊறு விளைவிக்கும், தோஷமாயிடும். சந்தோஷத்தை கொடுக்க தோஷத்தை கொடுக்கும். இப்போ கூழே குடித்தாலும் குளித்து குடிக்கணும் அவை சொல்லியிருக்கா. இப்போ ஒருத்தன் என்ன சொன்னா, நாணன் காடன் ரெண்டு பேர் வந்தானா, அதில் காடன் சொல்கிறான், இப்பவே சுட்டு இப்பவே காரம் தடவி இப்பயே சாப்பிட்டுடலாம், நல்லா இருக்கும், நேரம் கடத்த வேண்டாம்னா. ஆனால் நாணன் சொல்கிறான், அவன் நல்லவன். அவன் சொல்கிறான், இவன் சொல்கிற மாதிரி இவன் இந்த இறைச்சியை பதப்படுத்தட்டும், நாம ராத்திரியெல்லாம் இந்த முள்ளம்பன்றியை துரத்தி வந்திருக்கோம், காட்டுப்பன்றியை, அதனால் உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டி ஒரு வாடை வருது உடம்புல. இங்கே பொன்முகலி ஆறு ஓடுறது. அந்த ஆற்றுக்கு ஏன் பொன்முகலி ஆறுன்னு காலத்தி மலையை சூழ்ந்திருக்கிற ஆற்றுக்கு பேருன்னா, நீங்கள் ஆந்திர தேசம் போனீங்கன்னா புத்தூர் தாண்டி திருப்பதிக்கு முன்னாடி பொன்முகலி ஆறை பார்க்கலாம், காலத்தி அந்த திருக்காலத்தி மலை பார்க்கலாம், மேலே குடுமித்தேவரை பார்க்கலாம், கீழே ராகு கேது தோஷம் தீர்க்கக்கூடிய ஞான பிரசூர்ணாம்பிகை அமைந்த காளகஸ்தீஸ்வரரை பார்க்கலாம். அந்த பொன் முகலி ஆறுன்னு ஏன் அதுக்கு பேருனா, ஜலத்தை முகர்ந்தா அந்த ஜலத்துல பொன் துகள் மிதக்குமா, தங்கத்தூள்கள் மிதக்குமா. பொன்னை முகர்ந்து தரும் ஆறுங்கிறதுனால பொன் முகழி ஆறு. முகழுதல்னா மொள்றது. இந்த தீர்த்தத்தை முண்டு எடுத்தா தீர்த்த பாத்திரத்துல பொன் துகள்கள் இருக்குமா, அதை வச்சு ஒரு நகையே பண்ணலாமா. அப்படி ஒரு வளமிக்க ஆறு பொன்முகலி ஆறு. இவன் சொல்றான் நானுங்கிறவன் இவன் புண்ணியம், இந்த காடன்றவன் பாவம். அரும் கயிற்றால் கட்டுவித்து புறந்தோள் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மலத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் சிறிதுமில்லாத நாயேற்கு நல்கி தாயிற் சிறந்த தயாவான தத்துவமே. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. இந்த உடம்பு ரெண்டு கயிறு போட்டு கட்டியிருக்கான் இறைவன். அறம் பாவம் என்னும் அருங்கயிறு, ரெண்டையுமே அறுக்கக்கூடிய கயிறு தான் அருங்கயிறு. ஆனா அறுக்க முடியாது. எதனால் அறுக்க முடியாது? புண்ணியம் செய்தாலே ஒழிய அறத்தையும் அறுக்க முடியாது, பாவத்தையும் அறுக்க முடியாது. இந்த அறம் என்கிற புண்ணியம் பொன் விலங்கு, பொன்னால பண்ணிருக்கிற விலங்கு. பாவம் என்கிறது இரும்பால பண்ணிற விலங்கு. விலங்கு பொன்னால இருந்தானே இரும்பால இருந்தானே விலங்கு விலங்கு தானே, கை கட்டு கட்டுதானே, அதை அறுக்கணும். அருகயிறு ஊசலானேன் அதிகை வீரட்டனாரேன்னு நாவுக்கரச நாயனார் அஞ்சாம் திருமுறையிலே திருவதிகை வீரட்டான தலத்துல பாடுகிறார் தேவாரம். அருகயிறு ஊசலானேன், அப்படியே ஞானவாழ் கொண்டு அறுத்தாதான் நம்முடைய அறம்பாவம் என்னும் இரு வினைகள் அறுபடும். அப்படி அந்த வினை அற்றாதான் பிறப்பு அறும். இல்லைன்னா புண்ணியம் செய்தா புண்ணியமான பிறப்பு கிடைக்கும், ராஜாவை பிறப்போம். பாவம் பண்ணா மண்ணிலே புழுவா பிறப்போம். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா நின்னடி என்மனத்தே வழுவாதிருக்க வரம் பெறல் வேண்டும். யாரு? அப்பர் பெருமான் பாடுறார். 80 வருடங்கள் உழவார பணி செய்த அப்பர் பெருமான் பாடுறார், எனக்கு அடுத்த பிறவி மண்ணில் ஒரு புழுவா, சாக்கடையில புழுவா பிறக்கலாம். ஆனா புண்ணியா என்னுடைய மனசுல உன்னுடைய சிவ நினைப்பு தியானத்தை மட்டும் மறக்கடிச்சிடாம இருக்கணும் அப்படின்னு பாடுறாரு. அப்போ நல்வினை தீவினை இந்த ரெண்டு வினை தான் நாணன் காடன்னு இவனோட வந்தது, கூடவே வர்றது நிழல் மாதிரி. நல்லதும் வரும் கெடுதலும் வரும். அதுல கெடுதல் தான் ஜெயிக்கும், நல்லது தோற்றுரும். வினையா இருக்கிற பாவம் என்கிற காடன் நன்னா திங்கலாம் தூங்கலாம் ஆகும், அதுதான்டா சொர்க்கம் அப்படின்னா. ஆனா இவன் சொல்றான் குளிச்சுட்டு வரலாம், எது தின்னாலும் குளிச்சுட்டு திங்கலாண்டானா. உடனே அவன் சொன்னா நல்லது யார் சொன்னாலும் கேட்கணும், அதுக்குதான் இந்த மாதிரி இடங்களுக்கு வரணும். வந்தா நல்லதையே கேட்கலாம், நல்லதை யார் சொன்னாலும் கேட்கணும். இவன் நல்லவன் சொன்னா நானும் நாம முதல்ல குளிக்கலாம், அதுக்கப்புறம் உண்டு கழிக்கலாம்னா. உன்னினோ பசிப்பினோ உறங்கினோனின் ஒன்மலர் அடிகளால் உரையாதென்று கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணனும் அகப்பரி தாயவனே, இதுவோ எமை ஆடுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உமதின் அருள் ஆவடு துறையனே, இதுவோ எமை ஆடுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உமதில் அருள் ஆவடு துறையனே. சம்பந்தர் பாடுறார். திரு ஆவடுதுறை என்கிற நந்தி திருத்தலம். அந்த தலத்துல ஞானசம்பந்தர் தேவாரம் பாடுறார். உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடியல்லாது உரையாது என்ன. நான் சாப்பிட்டாலும் சிவாய நமன்னு சொல்லிதான் சாப்பிடுவேன். பசிச்சா கூட சிவசிவா பசிக்கிறதேன்னு சொல்லுவேன். தூங்க போனவுல சிவாய நமவோன்னு சொல்லிட்டு தூங்க போவேன். எந்த நாளும் சிவநாமத்தை மறக்க மாட்டேன். பெற்ற தாய்தனை மகமறந்தால் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோமும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். மறக்கக்கூடாது. மறவாதிருக்க வரம் பெறல் வேண்டும். அதைத்தானே கேட்டார். தொழுவாருக்கு இறங்கி அருள் செய் திருப்பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே, புழுவாய் பிறக்கினும் புண்ணியா நின்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் பெறல் வேண்டும். ஆவிக்கு மோசம் வருமாறு உன் காவிக்கடல் சேவிக்க மறந்திலேந்தார் அருணகிரியார். முருகனுடைய அந்த காஷாயம் ஞான பண்டிதன் பழனியில அந்த காவி கடலை என் ஆவிக்கு மோசம் வரும்னு முன்னையே சேவிக்க மறந்துட்டேனே அப்படின்றார் அருணகிரியார். அது மாதிரி என்ன சொன்னா, முதல்ல போய் குளிக்கலாம் திங்கலாம்னா சரி குளிச்சுட்டு வரலாம், பக்கத்தில் தானே ஆறு ஓடுறதுன்னு ஒரு முக்கு போட்டு வரலான்னு போய் இறங்கினான். ஒரு முக்கு போட்டான், சிவ சிவ என்கிற தீவினையாகும். இன்னொரு முக்கு போட்டான், சிவ சிவ என்கிற தீவினை வாழும். இன்னொரு முக்கு போட்டான், சிவ சிவ என்கிற தேவருமாவர், சிவ சிவ என்கிற சிவகதி ஆகுமே. மூணு முக்கு போடுறதுக்குள்ள திக்கு முக்காடி சிவனுடைய கருணை இவனை மேல அழைக்கிறது. அண்ணாந்து பார்க்கறா, பார்த்தா குடுமித்தேவர் கண்கள்ல தெரிகிறார். ஆனந்த பாஷ்பம். ஆஹா, யாரோ ஒரு தேவன் நம்ம அழைக்கிறானே, மலை மேலே ஏற்றி வைத்த அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை நம்மை அழைக்கிறது, என்ன அந்த ஜோதின்னு கேட்டார். உடனே பக்கத்துல இருந்த நாணன் சொன்னா, நான் கை காட்டுவதற்குள்ளே நீயாக பார்த்து விட்டாயே, தூங்கா மணிவிளக்கே சுடர் கொழுந்தேன்றார் வள்ளல் பெருமான். நம்முடைய முருகப்பெருமான பாடும் பொழுது தீப சாட்சி மாலையிலே தூண்டா மணிவிளக்கே சுடற்கொழுந்தேன்றார். அப்ப சிவக்கொழுந்தீசனா குடுமித்தேவரா மலை மேல இருக்க காலத்தி மலையில. அவன் சொன்னா, என் வேலையை குறைச்சிட்டார் குடுமித்தேவர், நான் சொல்ல நினைச்சேன், நீயே பார்த்துட்டே குளிச்சுட்டே திருநீர் எட்டுன்னு ஒரு நட போய் ஒரு கும்பிடு போட்டு வந்துடலாமான்னு கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துன்னு போனா இவனுடைய பர்மிஷனுக்கே வெயிட் பண்றேன். உடனே அவன் கேட்டா, இரு, யாரையாவது புதுசா பார்க்க போனா வெறுங்கையோடு போகக்கூடாது, ஏதாவது எடுத்துன்னு போகணும்லே. அப்படி சொன்னா, ஏதோ மலை மேல ஒருத்தர் பார்க்க போகணுன்றியே, எப்படி போகணும்னு சொல்ல அப்படி போய் பார்த்துட்டு வந்துடலாமா. அவன் சொன்னா, மேல இருக்கிறது நம்மையாளும் ஈசன், அன்பருக்கு அன்பன், எல்லோருக்கும் மூத்தவன், பிறப்பிலி பிஞ்சகன், பேரருளாளன். அவனை பார்க்க போகும்போது ஜலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன். அவனுக்கு ஒரு புஷ்பம் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு 4 வழியினால வழிபாடு செய்யணும். இறைவனை எப்படி ஐவகை வேள்வி வழிபாடுன்னு 5 விதமாக இறைவனை வழிபடணும். இதையெல்லாம் தர்மத்தை அந்த நாணன் கண்ணப்ப நாயனார் சொல்றார். இறைவனை பார்க்க போகணும்னா தீர்த்தம் கொண்டு போகணும். அப்படியா அப்படின்னா இங்கெல்லாம் பொன்முகல் யாருக்கே எடுத்துக்கலாம்னா, அடுத்துனா புஷ்பம் கொண்டு போகணும். அப்படி அட்டதலோபரி வெட்டுத லிங்கம் சர்வ சமுத்பவ காரண லிங்கம் அட்ட தரித்திர விநாசக லிங்கம் தத் பிரணமாமி சதாசிவலிங்கம். 8 இதழ் கொண்ட தாமரை பூ சிவனுக்கு உகந்த பூஜா புஷ்பம். ஆதிசங்கர பகவத்பாதர் சொல்றார். இந்த புஷ்பங்களை எடுத்துட்டு போகணும். சலம் பூவோடு தூபம் அறந்தறிய அப்பர் பெருமான் பாடுறார் திருவதிகை வீரட்டத்தில். அப்படி ஜலம் வேணும், புஷ்பம் வேணும், வேற என்ன வேணும்னா இறைவனுக்கு படைக்க ஏதாவது ஆகாரம் வேணும். அவனுக்கு ஆகாரம்னா என்ன படைக்கிறதுனா, பக்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினால் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. அப்பர் பெருமான் பாடுறார், நான் பக்தனாய் இறைவான பாடவே மாட்டேன். ஏண்டா இருந்திருந்து நீதான் கிடைச்சிருக்கே நாவுக்கரசா, உன்னை நாவுக்கு அரசன் பாடிட்டு நீ என்ன பாடலைன்னா நான் எதுக்குடா உன்னை ஆண்டு கொண்டேன் சமணத்திலிருந்து கூத்த பெருமான் கேட்டார். அப்ப சொன்னா, பரமயோகி எத்தினால் பக்தி செய்கிறேன், உனக்கு நான் எப்படி பண்றது பூஜை? ஒரு வஸ்திரம் கொடுக்கலன்னா நீ கட்டிக்கிற வேட்டி புலித்தோலாடை இல்லையா, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து, என்னால புலியினால வயிற்றுல புளி கரைக்க எனக்கு, நான் போய் காட்டுல புலித்தோல் ஆடை எடுத்து வந்து எப்படி தருது? சரி, ஒரு பூ கொடுக்கலான்னா யோபாம் புஷ்பம் வேதா சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதின்றது மந்திர புஷ்பம். ஈசன் சூடும் மலர் பிறை கொன்றை என்கிற சந்திரனை புஷ்பமாய் சொல்லியிருக்காரு. எங்க அம்மா நிலாவை காட்டி பிடிச்சி தரேன் பிடிச்சி தரேன் சோறு ஊட்டினா தவிர எங்க அம்மா இல்லை, இப்ப இருக்கிற அம்மா வரைக்கும் எந்த அம்மாவும் பிடிச்சு கொடுத்தா சரித்திரமே கிடையாது.
ஆனால் சோத்தை மட்டும் ஊட்டிட்டாங்க. அப்போ பிடிக்கிறேன்னு பொய் சொல்லி சோத்தை ஊட்டினாலே தவிர யாருமே பிடிச்சவா இல்லையே. பிடிச்ச நிலாவை பிடிச்சி தர யாருமே இல்லாத போது நான் எப்படி அதை எடுத்து வந்து புஷ்பமாக கொடுப்பேன்? இப்படிலாம் இறைவனுடைய கருணையை பாடுறார். பக்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினால் பக்தி செய்கேன், என்ன நீ இகழ வேண்டாம், என்ன நீ தாழ்த்தி நினைக்காதே, என்னால் முடியாது, நீ கேட்கறதெல்லாம் தர முடியாது. அப்படி ஒரு தியாகராஜன். அப்ப சொன்ன உடனே திருமூலநாயனார் மட்டும் அழகா சொல்றார் திருமந்திர மாலையில, அப்பனை நந்தியை ஆறா அமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமேன், ஏத்தினால் அப்பரிசால் ஈசன் அருள் பெறலாமே. எங்க அப்பா ஈசன் இருக்கானே, அவருக்கு வடபாயசத்தோடு சாப்பாடு போடணும் அவசியம் இல்லை. நீ வந்து உப்பு போடாத ஒரு கூழ் குடிச்சானா அதை கூட ஈசனுக்கு காட்டிட்டு சாப்பிட்டியானா போதும், அதை அவன் முகந்து ஏற்றுக்கொள்வான் அப்படின்றார். எப்பரிசாயினும் ஏத்துமே. உடனே சொன்ன உடனே இதெல்லாம் கட்டமில்லையே, நாம தான் இப்போ வேட்டையாடுறோமே, அந்த பன்றி மாம்சத்தை கூட கொண்டு போய் படைக்கலாம், நமக்கு என்ன பிடிக்குமோ அதை ஈசன் ஏற்றுவான். என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணமாகி ஈசனுக்கு பொன்வண்ணன் தந்தாதியில சேரமான் பெருமாள் நாயனார் பாடுறார். எனக்கு எது பிடிக்குமோ அது ஈசனுக்கு பிடிக்கும். அதனால அப்படிதானே மதுரையில ஒரு பன்னி குட்டிக்கு பன்னி தாய் தான் பிடிக்கும், பரமன் வந்தா பிடிக்குமா? அப்ப அந்த பன்னி குட்டிக்கு தாய் இல்லைன்னு உடனே இவர் தாய் பன்றியாக உருமாறி அந்த பன்றி குட்டிகளுக்கு பாலை கொடுத்தாராம் ஈசன். 64 திருவிளையாடலில் ஒரு திருவிளையாடலாக பரஞ்சோதி முனிவர் ஆலவாய் அண்ணலுக்கு பாடுகிறார். ஏன்னா அந்த பன்றி குட்டிக்கு பன்றி தாய் தான் பிடிக்கும், பரமனே தாயா வந்தா அதுக்கு பிடிக்காது. அப்ப தானே பன்றியா என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசன். அப்ப சொன்னார், உனக்கு என்ன பிடிக்குமோ அதை கொண்டு போய் கொடு, வரலாமா? உடனே போனா இவ ரெடியா அப்பதான் சுட்டு வச்சிருக்கா, சுட்டு பொசுக்கி நல்லா ஜவ ஜவ ஜவன்னு காரம் பூசி வச்சிருக்கா. டக்குன்னு ஒரு தேக்கலையை பறிச்சா அதை தூக்கி வச்சா, கையில் எடுத்துனா வெளில தோலில் மாட்டினா, கையில் தேக்கலையை அதை எடுத்துனா புஷ்பத்தை எங்கே வைக்கேனா உன் குடுமியில் வைக்கணும். சில பேர் சொல்லுவான், இதை எங்கே கொட்ட, என் தலையில் கொட்டு அதிகமாக இல்லையா? ரொம்ப வேலையாக இருக்கும்போது தான் பசங்க இதை எங்கே வைக்க, அதை எங்கே வைக்க, இதை எங்கே வைக்கேன்னா கோவத்தில் என்ன குப்பை எங்கே என் தலையில் கொட்டுன்னா நிஜமாக கொட்டிடுவான் அந்த குழந்தை. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து அப்பா சொல்கிறது வேதம், நம்ம தான் ஒழுங்காக சொல்லி தரணும். அப்படி இவன் கேட்டான், பூவை எங்கடா வைக்கிறதுனா இறைவன் தலையில வைப்பான், அப்போ நானும் தலையில வச்சுக்கிறேன், தூக்கி தலையில சொல்லிட்டான். குடுமியில் குடுமித்தேவன் தலையில வைக்கிற பூவை தன் தலையில வச்சுட்டான். எப்பவுமே இறைவனுக்காக்கும் புஷ்பத்தை மூந்து பார்க்கக்கூடாது, தலை முடி விழக்கூடாது, பூமியில் விழக்கூடாது, பாதம் வரக்கூடாது. இதெல்லாம் சொல்லியிருக்கு நியமங்கள்லாம். இந்த மாதிரி பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. சில பேர் மடியிலேயே போட்டு கட்டிகிட்டே இருப்பார், அது காலெல்லாம் போட்டுப்பார் அப்படியே. அதை போய் இறைவனுக்கு கொடுக்கலாமா?
விஷயம் தெரிஞ்சவா மேலே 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 வச்சு தான் கீழே உட்காந்துட்டு எடுத்து கட்டுவா. பூ குடலைன்னு அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தோலுக்கு மேலே ஒரு குடலையை மாட்டி தோலுக்கு மேலே தூக்கிட்டு போவான். ஏன்னா இடுப்புக்கு கீழே மலைபாகம் பேர், அங்கேயே இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் எந்த விதமான திரவியங்களையும் இடுப்புக்கு கீழே கொண்டு போகக்கூடாது. அதான் ஒரு பால் பாத்திரம் கூட இப்படி தூக்கிட்டு போகணும். போனால் கை இப்படி மேலே இருக்கும், இப்படி தொங்க விட்டுன்னு போனீங்கன்னா இடுப்புக்கு கீழே போயிடும். இப்படி எல்லாம் சாஸ்திரங்கள் சொல்கிறது. இவன் என்ன பண்ணா, பூவெடு தலையில் சூடினா தீர்த்தம் அண்ணுனியே சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே சிவலோகத்தின் செல்வர் தாமே. தீர்த்தத்தை வாயில முகர்ந்தான். நின்ற பெரியதற்கின் அப்புறம் சென்றால் நின்ற குண்டினுக்காகவே ஓடும் குளிர்ந்த பொன்னுவர் யாரு? அப்படியே நேர போனா முத்தும் கார் அகில் குரடும் சந்தும் வரு தருமணியும் பொன்னும் வைரமும் பொடிலும் தேரும் திரைகள் முன்திரட்டி வைத்த தின் பொன் முகலியார்ல மலை மேல காலத்தி அப்பனே பார்க்கறதுக்காக மலை மேலே போயிட்டார். போனால் அப்போதாங்க ஒரு சிவகோச்சரியார் பூஜை பண்ணி வச்சிருக்கார். வச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு சுற்றி வர்றதுக்காக பிரகாரத்தை சுத்த போயிருக்கார். அவன் நேரம் வந்தான், நாமளும் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு உடனே பரபரன்னு அங்கே போட்டிருக்கிற கோலத்தை அழிச்சான். ஈசனுக்கு சாத்தியிருக்கிற மாலையெல்லாம் எடுத்தான். தன்னுடைய வாயில இருக்கிற தீர்த்தத்தை இறைவன் மேலே அப்படியே உமிழ்ந்தான். ஏன்னா முதல்ல தீர்த்த மாட்டணும், அவரை திருமஞ்சனம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணணும். இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த நாணன். உடனே வாயில இருக்கிற தீர்த்தத்தை இறைவன் மேலே பொழிந்து தலையில் இருக்கிற பூவை எடுத்து ஈசனுடைய சிரசின் மேலே வச்சு பன்றி மாம்சத்தை வச்சு சாப்பிடு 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 அப்படின்னு கதறான். நாணனும் அன்பு முன்பு நளிர்வரு ஏலத்தாவும் பேரு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபான மேரி ஆணையாம் சிவத்தை சார அனைபவர் போல் ஐயர் நீரிலை மலகி மேற்பட ஏறினார். இந்த ரெண்டு பயம் வந்தா இல்லையா, நாணன் காடனும். அதுல புண்ணியம்தான் நம்மளை வானத்துக்கு கூட்டின்னு போவோம் மேல் உலகத்துக்கு, பாவங்கள் நரகத்துக்கு கீழ் உலகத்துக்கு கூட்டின்னு போவோம். இப்ப இவர் புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டுன்னு பூ நீரெல்லாம் எடுத்துனோடனே புண்ணியமான நாணன் கைபிடித்து மலை மேல வான் நோக்கி கூட்டின்னு போறான், மேல நோக்கி. இந்த பாவமான காடன் நீ வரியானா இல்லை இல்லை, இதை யாராவது தூக்கின்னு போயிடுவா, காவலுக்கு நான் இங்கேயே இருக்கேன். இந்த தின்னு கொடுத்தவன் சோறு தான் முக்கியம் அப்படின்னு இங்கே உட்காந்துட்டான். நீங்க போயிட்டு வாங்க, நான் இதை பார்த்துக்கிறேன். அது மாதிரி இவன் உட்காந்துட்டான். அப்ப என்ன ஆகும்னா, நாம ஈசனை பார்க்க முன்னேற முன்னேற நம்மை பிடித்த தீவினைகள் எல்லாம் தானா விட்டு விலகிடும். அதுதான் பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. திருவாசகத்துக்கு ஒப்பான ஒரு வாசகம் கிடையவே கிடையாது. அப்படி என்ன பண்ணா மேலே போனோடனே அலங்காரம்லாம் பண்ணா போகம் ஆகமார் திரு காலத்தி.